கானா வினோத்துக்கு என்னதான் பிரச்சனை, எதுல ஆரம்பமாச்சு இந்த பிரச்சனை பாப்போமா? ஆதிரைக்கும் கானா வினோத்துக்கும் இப்போ பயங்கரமான ஒரு சண்டை நீங்கள் ப்ரோமோல பார்த்துருப்பீங்க. அதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கானா வினோத் பண்ண ஒரு வேலை. நைட் ஒரு மூணு மணிக்கு பிளாக் கலர் ஒரு இதை போத்திக்கிட்டு தலையில வந்து அந்த அன்னியனுக்கு கொடுத்தாங்கல்ல அந்த விக்கை மாட்டிக்கிட்டு வந்து இவர் என்ன பண்றாரு, எல்லாரையும் பயமுறுத்துறதுக்கு ட்ரை பண்றாரு. உட்கார்ந்த பிரஜினை ட்ரை பயமுறுத்துறதுக்கு ட்ரை பண்ணாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அரோரா வந்து பயமுறுத்துறதுக்கு ட்ரை பண்ணாரு. எப்படின்னா லிட்டரலாக அதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த வீடியோ வந்து வந்திருக்கு, நான் நைட்டு பார்க்கல, அந்த வீடியோ வந்து ட்விட்டர்ல எல்லாத்துலயும் இருக்கு. உண்மையிலேயே உள்ள இருக்கவங்களுக்கு பக்குன்னு இருக்கும், டக்குன்னு பார்த்தாங்கன்னா உண்மையிலேயே பக்குன்னு இருக்கும். சரி, அதை பார்த்த உடனே அரோரா வந்து அப்படியே அணத்திக்கிட்டு ஒரு மாதிரி இந்த பேயை பார்த்தா பண்ணுவோம்ல அது மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது கேட்டு அரோரா கத்துறதை கேட்டு வந்து சுபிக்ஷா, நம்ம இவங்க ஆதிரை, இவங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு எதுக்காக இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோல் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த ரோலை விட்டு நீங்க ஏன் வெளியே வர்றீங்க அப்படின்னு கேட்டு ஆரம்பமாகுது கான்வர்சேஷன். இப்போ காலையில் இந்த ப்ரோமோ ப்ரோமோ கண்டென்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கூட அதே தான், அந்த ரோலை விட்டு வந்து நீங்க ஏன் திருப்பி ஒரு விஷயம் பண்றீங்க, எல்லாரும் உட்காந்து பேசும்போது கூட அவர்கிட்ட அதான் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு ஒரு ரோல் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த ரோலை விட்டு ஏன் வெளியே வர்றீங்க, எல்லாரையும் பயமுறுத்தணும் அப்படின்னு ஏன் ட்ரை பண்றீங்க. இது நமக்கு வெளியிருந்து பார்க்கும்போது கானா வினோத் வந்து ரொம்ப அழகா பண்றாரு, சூப்பரா பண்றாரு, டாஸ்கா பண்றாருன்னு இருக்கணும். உள்ள இருக்கவங்களோட நிலைமை நினைச்சு பாருங்க, டக்குன்னு ஆப்வியஸா வந்து அது பயமா தான் இருக்கும். சி அது ஒவ்வொருத்தருடைய ஸ்ட்ராட்டஜி, ஒவ்வொருத்தருடைய கேம் பிளே அப்படின்னு கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் அதை பேசி தானே ஆகணும். அங்க இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பா அதை நைட்டு பார்க்கும்போது வந்து பயப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம இவர் இதை தாண்டி இதை பேசுனதுக்கு அப்புறமும் திருப்பி அதே மாதிரி பேசிட்டு இருக்க பார்க்கும்போது அந்த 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 இடத்துல இருக்கிற அந்த மென்டல் ஸ்டேட் இருக்குல்ல, அது வந்து வெளியிருந்து பார்க்குற நமக்கு வந்து ரொம்ப காமெடியா இருக்கும் அவங்களுக்கு. ஆனா உள்ள அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே பயமா இருக்கும். ஸோ இதனால தான் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ சுபிக்ஷா, அரோரா இவங்க எல்லாருமே வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க. இதை பேசும் பொருளாக கொண்டு தான் காலையில் இந்த ப்ரோமோ கண்டென்ட் இவங்க ரெண்டு பேத்துக்கு வந்து அப்படியே பேசி பேசி ஆரம்பமாகுது. நைட்டு நீ ஏன் அதை பண்ண அப்படின்னுமோ, நீயா வா போன்னு பேசுனேன்னா அவ்வளோதான் பார்த்துக்க, யாரை பார்த்து ஏ என்ன, யாரை பார்த்து ஏங்கிற, யாரை பார்த்து நீங்கிற, இப்போ நான் உங்களை வாங்க போங்கன்னு தானே பேசுறேன், நீங்க என்னைய நீன்றீங்க அப்படின்னு வந்து திவ்யா ஒரு சைடு. சிவர் கானா வினோத்தை பொறுத்தளவுக்கு கானா வினோத்தோடைய சில இந்த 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 ஷோக்காக சில விஷயங்களை அவர் சேஞ்ச் பண்ணிட்டு உள்ள வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அதை சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறேன். அவருடைய உண்மை முகம் அது கிடையாது. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. அந்த விஷயங்கள் அப்பப்ப வெளியே வருது. அது வெளியே வரும்போது வந்து பாத்தீங்கன்னா இதா மாறுது. இப்ப கூட இந்த பிரச்சனையில கானா வினோத்துக்கும் திவ்யாவுக்குமான பிரச்சனையில எங்க பிரச்சனை, யார் மேல பிரச்சனைன்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா லைவ்ல கட் பண்ணிட்டாங்க. பட் இவங்க பேசுறதை வச்சு பார்க்கும்போது திவ்யா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கேயோ ஒரு இடத்துல அன்வான்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி ஒரு ஃபீல் பண்ணியிருக்காங்க, அன்கம்ஃபர்டபுளா இவங்க ஃபீல் பண்ணாங்க, அதனால தான் நான் உதச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து திவ்யா ஃபீல் பண்றாங்க. அதை வெளியே சொல்லக்கூடாது, வெளியே அதை ஒரு கண்டென்ட்டா மாத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வார கண்டென்ட் ஃபுல்லா கானா வினோத்தை சுத்தியே இருக்கு.
ஓகே, ஒரு ஆளை வந்து பாசிட்டிவ் ஆக்கி மேலே கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா, அந்த அந்த ரேஸ்ல இருக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா பாருங்க, பார்வை வந்து நல்லா ஒரு வாரம் வச்சு செஞ்சு அதுக்கப்புறம் பார்வை பாசிட்டிவ் ஆக்கி மேலே உட்கார வச்சிட்டாங்க, தியாகியாக்கி உட்கார வச்சிட்டாங்க. இப்போ கானா வினோத் இந்த வாரம் வந்து பண்ற விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கேள்வி கேட்காம, இல்லாட்டி இந்த வாரம் வந்து கேள்வி கேட்டு அஹ் ஏதாவது ஒன்று, ரெண்டுல ஏதோ ஒன்று நடக்கும். நடந்து அதை கான்வர்சேஷன் ஆக்கி கானா வினோத் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு தியாகி அப்படின்ற மாதிரி போர்ட்ரே பண்ணி திருப்பி அவங்கள வந்து மேலே உட்கார வச்சிருவாங்க. ஸோ இது வந்து ஒரு பேட்டர்ன். அதுக்காக வந்து எல்லாரும் செயல்படுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த எந்தெந்த கேரக்டர் எல்லாம் எந்தெந்த கண்டென்ட்ல எல்லாம் ஆதிரை இருக்காங்களோ நம்பாதீங்க. எந்தெந்த கேரக்டர் எந்தெந்த கண்டென்ட்ல எல்லாம் ஆதிரை இருக்காங்களோ அதை நம்பாதீங்க. ஏன்னா ஆதிரை உள்ள என்ன சொல்லி அனுப்பப்பட்டிருப்பாங்கன்றது தெரியும். ஒரு சர்க்கிளுக்கு வெளியே நின்று யோசிங்க, ஏன் ஆதிரை இப்ப சண்டை போடணும், ஏன் ஆதிரை அதுவும் இவங்ககிட்ட போய் சண்டை போடணும், ஏன் ஆதிரை இப்படி பண்ணணும், நல்லா யோசிச்சுக்கோங்க. கருத்துக்களை பதிவிடுங்க. சண்டை போடுங்க, நல்லது தானே, போடுங்க போடுங்க.